வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon மன்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜகா அவனை தேடி அசாசின்ஸ் வராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே சுப்ரீம் சாட் அசோசியேஷனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்றான். அந்த ஒரு காரணத்துக்காக சுப்ரீம் சாட் அசோசியேஷனும் சரி, அந்த சதன் ஹெவ்லி ட்ரோப்பும் சரி, அவனுங்களுக்குள்ளே அடிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பிளானையும் போடுவாப்புல. அது தெரியாம போய் இந்த சுப்ரீம் சாட் அசோசியேஷன்ல ஏதாவது ஒரு மெயின் பில்டிங்கை கொளுத்தி விட்டு வரது. அதுக்கு தெரியாம போகணும்ல, அதுக்கு கருப்பு ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு நம்ம ஜகாவும் நாம்கராக்கும் அப்படியே மெயின் டோர் வழியாவே போவாங்க. அப்பதான் மிஸ்டீரியஸா போற மாதிரி இருக்கும். உள்ள போனது மட்டும் இல்லாம அங்க இருக்கிறவனுங்களை அடிச்சு ஹைட்டான பில்டிங் மேல ஜம்ப் அடிச்சு அங்க போயிட்டு நல்லா சிரிச்சு மத்தவனுங்களை பார்த்து முறைச்சு கீழே வந்தவனுங்க எல்லாரையும் அடிச்சு திருப்பி அந்த பில்டிங்கை உடைச்சு திருப்பியும் கீழே குதிச்சிருவாரு. இப்ப திருப்பி அவன் கூட சண்டை போடுறதுக்கு வருவானுங்களா, அதுல ஒருத்தன் ஓவரா பேசுறான்னு சொல்லி தன்னோட கத்தியை கீழே போடுறேன்னு சொல்லி அந்த கத்தியை வச்சு அவனை குத்திடுவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் அந்த கத்தியை குத்துன வேகத்துல எல்லாரும் அப்படியே பதறிட்டு இருப்பானுங்க. நம்ம சகா உடனே உடனே பக்கத்துல போய் அந்த கத்தியை எடுத்துருவான். அவன் கையில வச்சிருந்த அந்த ஸ்பியரையும் எடுத்துருவான். இப்ப இதை பார்த்ததும் சுத்தி இருக்கிறவனுங்க எல்லாருமே ஒரு செகண்ட் ஜெர்க் ஆயிருவானுங்க. ஏன்னா யாருமே நம்ம சகா இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருப்பான் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்ல. இப்ப இந்த இடத்துக்கு இன்னொரு ஒருத்தர் என்ட்ரி கொடுப்பாப்புல. அவர் வந்த உடனே இங்க சாடோஹியாங் வந்திருக்கானா அப்படின்னு அந்த ஹால் லீடரை பார்த்து கேட்பான். அந்த ஹால் லீடரும் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒரு 2-3 எலிதான் வந்திருக்குன்னோனே நம்ம சகா மறுபடியும் அந்த ஸ்பியர் இருக்குல்ல அதுல தன்னோட கீயை இம்பியூ பண்ணி அதை அந்த வந்த ஆள் மேல தூக்கி போடுவான். ஆனா அதை தன்னோட விரலை வச்சே பிடிச்சிருவான். அதை பார்த்தோன்னே நம்ம சகாவுக்கு தெரிஞ்சிரும், இவன் கண்டிப்பா ஸ்ட்ராங்கான ஆளா தான் இருக்கணும். இது வரைக்கும் இவன் இங்க வந்துட்டு ஃபேஸ் பண்ண ஆளுங்கள்லயே இவன் தான் ஸ்ட்ராங்கான ஆளா இருக்கணும்னு. இருந்தாலும் மிஷன் முடிஞ்சு போச்சுல, வந்த வேலை முடிஞ்சு போச்சு, இவனுங்க எல்லாரையும் அவன் வெறுப்பேத்திட்டான்ல, அவ்வளவுதான், மிஷன் முடிஞ்சிருச்சு, மிஷன் ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி உடனே அந்த இடத்துல இருந்து ஓட ஆரம்பிச்சிருவான். இவனுங்களும் துரத்திட்டு ஓடிக்கிட்டே இருப்பானுங்க. இப்ப வெளில வரும்போது நம்ம நாம்கராக்கும் சேர்ந்து நம்ம ஹீரோவும் நாம்கராக்கும் பக்கத்துல இருக்க காட்டுக்குள்ள வந்து தப்பிச்சிருவாங்க. இப்ப வந்த உடனே நம்ம நாம்கராக்க பார்த்து நம்ம ஹீரோ கேட்பான், எல்லா பில்டிங்ஸ்க்கும் ஃபயர் வச்சிட்டீங்களா அப்படின்னு. ஒரு 20 பில்டிங்காவது ஃபயர் வச்சிருப்பேன், கண்டிப்பா அவனுங்க காலில் வரைக்கும் அந்த நெருப்பு அணைச்சிக்கிட்டு இருப்பானுங்க, ஒரு கவலையும் கிடையாது அப்படின்னு நம்ம நாம்கராக்கும் சொல்லுவாரு. அப்ப நம்ம ஹீரோ சொல்லுவான், சதன் ஹெவ்லி ட்ரோப்புக்கு நீங்க மட்டும் ஃபர்ஸ்ட் போங்க, எனக்கு கொஞ்சம் நேரம் வேணும் அப்படின்னு. அவரும் எதுக்குன்னு கேட்பாரு. நம்ம ஹீரோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடத்துல இருந்து நம்ம நாம்கரா கிளம்பி போயிருவாரு. இப்ப நம்ம ஹீரோ அதே இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். இவனை பாக்குறதுக்காக ஒரு மொட்டை மண்டை வந்து அந்த இடத்துல இறங்குவான். இப்ப இந்த மொட்டை மண்டை தான் அப்ப அந்த ஸ்பியரை தன்னோட விரலால புடிச்சவன். இவன் தான் சுப்ரீம் ஸ்வாட் அசோசியேஷனோட மாஸ்டர் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைப்பான். அநேகமா இவனை தான் மாஸ்டரா இருக்கணும். ஏன்னா நம்ம ஹீரோ தப்பிச்சு போன உடனே இவ்வளவு சீக்கிரமா பிடிக்க வந்திருக்கான் அப்படின்னா கண்டிப்பா இவன் தான் அந்த மார்ஷியல் மாஸ்டரா இருக்கணும். இவனோட சபார்டினேட்ஸ் யாரும் இன்னும் வரல போல. நம்ம ஹீரோட பிளான் படி இது நல்ல விதமா தான் போகுதுன்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம சகாவும் அந்த மொட்டையை பார்த்து, என்ன மொட்டை நல்லா இருக்கியா, ஆமா, எதுக்காக ஏன் நீ தனியா வந்திருக்க? உனக்கு துரோகம் பண்ணிட்டாங்களா, இல்ல நீ ஏதாவது லைஃப் சேஞ்சிங் டிசிஷனை வந்து என்கவுண்டர் பண்ணியா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பான். என்ன உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு அந்த மொட்டை கேட்கும் போது, மொட்டை ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, பிளாக் ஃபேக்ஷன்ல இருக்கிற வரைக்கும் ரெண்டாவது ஆளா இருக்கிறவன் மேல எப்பயுமே ஒரு கண்ணோட இருக்கணும், இல்ல நம்ம காலை வாரிடுவாங்க அப்படின்னு சொல்லுவான். என்ன இவன் என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்கான்னு அந்த மொட்டையை யோசிச்சுட்டு, ஆமா இதெல்லாம் பண்றதுக்கு உனக்கு எவ்வளவு காசு கொடுத்தாங்க, அப்படி எவ்வளவு வாங்கின அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே நம்ம ஹீரோவும் 39,800 ஏன் கொடுத்தாங்கடா மொட்டை அப்படின்னு அவனை பார்த்து கத்துவானா. இப்ப அந்த மொட்டையை யோசிச்சுட்டு, இது எல்லாத்தையும் இந்த பணத்துக்காகவா பண்ற? அவன் எவ்வளவு வேணாலும் கொடுத்துருக்கட்டும், அந்த பணத்தை நான் டபுள் பண்ணி தரேன். உனக்கு எவன் பணம் கொடுத்தானோ அவனை போய் கொன்னுட்டு வா, அவனோட தலையை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம சகாவுக்கு இவன் எதுக்காக பேசிக்கிட்டே இருக்கான்னு புரிஞ்சு போயிடும். அது என்ன அப்படின்னா, இவன் அவனோட சபார்டினேட்ஸ் வரதுக்காக இந்த மாதிரி கான்வர்சேஷனை இழுத்துக்கிட்டே போறான். அதை நம்ம சகா கண்டுபிடிச்சிருவான். நம்ம சகாவும் இதுக்கெல்லாம் பேசணும் பதில் சொல்லணும் அப்படின்னு அவனுக்கு ஆசையா இருக்கும். இருந்தாலும் கருப்பு துணிக்கான மரியாதையை காட்டணும்ல, அதனால மிஸ்டீரியஸான ஆளா வாயை மூடிட்டே இருக்கணும்னு சொல்லி தன்னோட ஸ்வாடை வச்சு சண்டை போட ஆரம்பிச்சிருவான். திடீர்னு சண்டை போட ஆரம்பிச்சோன்னே இந்த மொட்டை அதை எதிர்பார்த்திருக்க மாட்டான். டக்குன்னு தன்னோட இன்டர்னல் எனர்ஜி எடுத்துட்டு வருவான். ஆனா வழக்கம் போல அவன் தான் தோத்து போவான். நம்ம சகா அப்படியே கையை கட்டி நின்னு, என்ன ஆச்சரியமா இருக்கா மொட்டை அப்படின்னு கேட்பான். அப்ப நம்ம மொட்டையை கவனிச்சா இந்த மொட்டையோட மண்டை இருக்குல்ல, அது அப்படியே சூடாகி அப்படியே ஆவியா பறந்துகிட்டு இருக்கும். என்ன ஆவியா உயிர் பிரியிற மாதிரி இப்படி போயிட்டு இருக்கே அப்படின்னு நம்ம சகா யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப ரொம்ப கேவலமா வேற இருப்பான். இப்ப அந்த மொட்டை அப்படியே பின்னாடி பின்னாடி கண்ணை பாத்துக்கிட்டே இருக்கும். ஏலே தப்பிக்கவா பாக்க, தப்பிக்க விட்டாதானடா அப்படின்னு நம்ம சகாவும் வேக வேகமா அவன் கூட வந்து சண்டை போட ஆரம்பிச்சிருவான். உடனே அந்த மொட்டையை பார்த்து கேவலமான வார்த்தைகளால திட்ட ஆரம்பிச்சிருவான். சோப்பு ஸ்குவிட், சோப்பு ஆக்டோபஸ், ஆக்டோபஸ் மொட்டை, முட்டை மொட்டை, சவுப்பு முட்டை, சவுப்பு மொட்டைன்னு மாத்தி மாத்தி திட்டிக்கிட்டே இருப்பான். அதெல்லாம் கேட்டு அவனுக்கு கோவம் அப்படியே பத்திக்கிட்டு வரும். இப்போ உடனே நம்ம சகா அவனை பார்த்து சொல்லுவான், என்ன மொட்டை நீ பரவாயில்ல நல்லா தான் டிஃபன் பண்ற, என்னோட எல்லா அட்டாக்ஸையும் பிளாக் பண்றியே அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம சகாவும் அந்த மொட்டையை பார்த்து, இந்த சுப்ரீம்ஸோட அசோசியேஷனோட சொத்துன்னு எதுவுமே இருக்காது, உங்க ஆளுங்க எல்லாரும் செத்து போக போறாங்க, அதுவும் இல்லாம நீ மட்டும் கிடையாது, அந்த சதன் ஹெவன்லி ட்ரோப்பும் இதே மாதிரியான ஒரு நிலைமைக்கு ஆளாக போறீங்க, நீங்க எல்லாருமே மீனு, நான் தான் மீனவன் அப்படின்னு சொல்லுவான். இது எந்த விதத்திலையும் பஞ்சு டயலாக் மாதிரி தெரியல, இருந்தாலும் நம்ம சகா சொல்றான்ல அப்ப அது பஞ்சு தான். இப்போ உடனே நம்ம சகாவும் அந்த மொட்டையோட கையில கீறி அந்த மொட்டைக்கு ரத்தம் வர ஆரம்பிச்சிருமா. அதை பார்த்தோன்னே என்ன நினைச்சான்னு தெரியல, டக்குனு ஹெவன்லி அப்சார்ப்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி அந்த ரத்தத்தை இன்னும் அதிகப்படுத்த ஆரம்பிச்சிருவான். அதாவது அவனோட ரத்தத்தை வெளில இழுக்க ஆரம்பிச்சிருவான். அப்ப ஓவரா ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிரும். இதை அந்த மொட்டை டக்குன்னு எதிர்பார்த்திருக்காது. டக்குன்னு அந்த மொட்டையோட காலை ஹெவன்லி அப்சார்ப்ஷன் டெக்னிக் வச்சு இழுத்து தன்னோட கையில புடிச்சு ஓங்கி ஒரு அடி தரையில, அவ்வளவுதான், மண்டை சதறிடும். மறுபடியும் இன்னொரு ஒரு அடி அடிப்போன்னு மறுபடியும் ஒரு அடி, அவ்வளவுதான். இந்த அடிக்கு அந்த மண்டை ஒரு மாதிரி கலங்கிரும். இப்ப நேரா அவனோட முடிய புடிச்சு தூக்கலான்னு பார்த்தா அப்பதான் நம்ம ஹீரோக்கு ஞாபகம் வரும். அடா ஆமா, உன் மண்டையில முடியே இல்லைல, நீ மொட்டைன்றதே மறந்துட்டேன்பா, அதான் தாடி வச்சிருக்கீல, தாடியை புடிச்சு தூக்குவோன்னு தாடியை புடிச்சு தூக்கி, ஏண்டா எனக்கு எதிரா நீ அசாசின்ஸ் அனுப்புற, நீ அசாசின்ஸ் அனுப்புற அனுப்ப எனக்கே போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு தூக்கமே வரலடா, இதுக்கெல்லாம் யாரா காரணம், எனக்கு திருப்பி உன்னால தூக்கத்தை தர முடியுமாடா அப்படி அந்த மொட்டையை பார்த்து கேட்பான். இது கேட்டதும் அந்த மொட்டையும், என்னது அசாசின்ஸ நான் அனுப்புனேனா, ஆமா யாரு நீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் தான் ஹாவோ செக்டோட லீடர், அதுதானா அப்படின்னு சொல்லுவான். அதாவது எதுக்காக இவ்வளவு பெரிய பிளாக் ட்ரெஸ் இதெல்லாம் போட்டு வந்தா அப்படின்னு நம்ம ஹீரோவே மறந்து போயிட்டான். டக்குன்னு வந்துட்டு அந்த ஹெவன்லி அப்சார்ப்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி அந்த மொட்டையோட எனர்ஜி எல்லாத்தையும் உறிஞ்சு அந்த மொட்டையும் நம்ம ஹீரோ கீழே போட்டுருவான். போட்டுட்டு திரும்பி பார்ப்பான். பார்த்தா ஒரு பக்கியும் வந்திருக்காது. என்னதான் இந்த மொட்டை பவர்ஃபுல்லான ஓரளவு மொபிலிட்டி ஆர்ட்ஸ் எல்லாம் நல்லா வச்சிருந்தாலும் அட்லீஸ்ட் இந்நேரத்துக்கு இன்னொரு ஒரு பக்கியாவது வந்திருக்கும்னு நம்ம ஹீரோவும் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா இன்னும் ஒரு பக்கி கூட வரல. அப்ப இவனுங்க எல்லாருமே நம்ம மொட்டை சாகட்டும் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கானுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிருவாப்புல. இப்ப அந்த மொட்டையை பார்த்து கேட்பான், இந்த மாதிரி உன்னோட ஆளுங்க எல்லாரும் உனக்கு துரோகம் பண்ணிடுவாங்கன்னு தெரிஞ்சே செத்து போயிட்டியா அப்படின்னு. அதாவது செத்தவன்ட்ட அவன் பதிலே சொல்லனோனே உனக்கு தெரியாதா, மூளை இல்லாத பாய்ஸா இருக்கான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். இப்ப இந்த சுப்ரீம் ஸ்வாட் அசோசியேஷனோட லீடரோட ஸ்வாட் இருந்துச்சுல, அந்த ஸ்வாட பக்கத்துல இருக்கிற எஸ்கார்ட் ஏஜென்சிக்கு எடுத்துட்டு போயிட்டு இந்த ஐட்டமை டெலிவர் பண்ணணும்னு சொல்லுவான். ஆமா எந்த இடத்துக்கு டெலிவர் பண்ணணும்னு அவர் கேட்கும் போது, அதுவா சதன் ஹெவன்லி ட்ரோப் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுல லீடர்னு ஒரு மாங்காய் மடையா இருக்கான், அவனுக்கு இந்த ஸ்வாடை நீ அனுப்பணும், அதுவும் சீக்கிரமா அனுப்பணும், உடனே அனுப்பு, இதுக்கு எவ்வளவு செலவாகும்னு மட்டும் சொல்லு அப்படின்னு கேட்பான். சரி அதெல்லாம் ஓகே, ஆனா இது யாரோட ஸ்வாட்னு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு அங்க இருக்கிற எஸ்கார்ட் கேட்கும் போது, அதுவா இது ஒரு மொட்டையோட ஸ்வாடு, சீக்கிரம் அனுப்பிடுவியா அப்படின்னு கேட்பான். உடனே மறுபடியும் அந்த ஆள் கேட்பான், இல்லங்க அந்த மொட்டை யாருன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்கும் போது அப்படின்னு கொட்டாவி விட்டுட்டு, அதான் சொன்னேல அது ஒரு மொட்டையோட ஸ்வாட்னு, இப்பயாவது சீக்கிரம் அனுப்பு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். அதுக்காக இல்லைங்க, நீங்க வந்து இது திருட்டு போன ஸ்வாடா இருக்குமோன்னு எங்களுக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு, ஏன்னா இந்த ஸ்வாடை பார்த்தா காமனா யூஸ் பண்ற மாதிரி தெரியல, இது யார்ட்டுன்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு அவனுங்க கேட்பானுங்க. சரி சரி இது ஒன்றும் திருட்டு போன ஸ்வாட்லாம் கிடையாது, இது சுப்ரீம் ஸ்வாட் அசோசியேஷன் லீடர்னு ஒருத்தவர் தான், அவனோட ஸ்வாட் தான், அவனோட ஸ்வாட் தான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். இப்ப இவனுங்க எல்லாரும் ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுப்பானுங்க. ஆக்சுவலா இவனுங்க எல்லாருமே இந்த எஸ்கார்ட் ஏஜென்சியே சுப்ரீம் ஸ்வாட் அசோசியேஷன் லீடருக்கு கீழே வர்றதுதான். அவனுங்க கிட்ட வந்து அவனுங்க லீடரோட ஸ்வாடையே கொடுத்து இதை பக்கத்து லீடருக்கு டெலிவர் பண்ணிருன்னு சொன்னா அவனுங்க கண்டிப்பா இந்த மாதிரி தான் முழிப்பானுங்க. இப்ப நம்ம ஹீரோவும் சொல்லுவான், என்ன பேய பார்த்த மாதிரி முழிக்கிறீங்க, இந்த ஸ்வாட் என்ன அவ்வளவு ஸ்ட்ரேஞ்சா இருக்கா அப்படின்னு. ஏங்க அசோசியேஷனோட லீடர் எதுவும் இறந்து போயிட்டாரா அப்படின்னு அவனுங்க கேட்பானுங்களா? ஆமான்னு சொல்லிடுவான். உடனே அவனுங்களும் பதறி போய், இல்ல உங்களுக்கு புரியுதா இல்லையா, நாங்க சுப்ரீம் ஸ்வாட் அசோசியேஷனுக்கு கீழே வர எஸ்கார்ட் ஏஜென்சி, உங்களுக்கு என்னதான் வேணும், எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு அவனுங்க ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுவானுங்க.
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, இந்த ஸ்வாடை நீ டெலிவர் பண்ணணும் அந்த சதனேவலி ட்ரோப்புக்கு, அவ்வளவுதான். நான் அதை நானே பண்ணிடுவேன் தான், இருந்தாலும் ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு. அதனாலதான் பக்கத்துல இருக்க எஸ்கார்ட் ஏஜென்சிக்கு வந்தேன். உனக்கு என்ன வேலையோ, ஒரு எஸ்கார்ட் ஏஜென்சியா நீ என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணு. அதே மாதிரி ஒரு கெஸ்ட் வந்திருக்கேன், அவனை நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நான் தூங்குறதுக்கு நீங்க ஒரு ரூமை ப்ரொவைட் பண்ணிருங்க. ஏன்னா உங்க சுப்ரீம் சாட் அசோசியேஷனோட லீடரு தொடர்ந்து எனக்கு அதை டிஸ்டர்ப் பண்றதுக்காக அசாசின்ஸை அமுச்சுக்கிட்டே இருந்தான். அந்த ஒரு காரணத்தினாலேயே நான் ஒழுங்கா தூங்கவே இல்லை. பல நாளா தூங்காததுனால ஒரு மாதிரி தூக்க கலக்கத்திலே இருக்கேன். அதே மாதிரி உங்க ஹால் லீடர் சியோன்னு இந்த சுப்ரீம் சாட் அசோசியேஷன்ல இருந்து எவனாவது கிளம்பி வந்தான் அப்படின்னா அவன்கிட்ட என்ன மாதிரி ஒரு ஆளை பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லணும். புரிஞ்சுதா? பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த ஹால் லீடர் சியோன் உங்க அசோசியேஷனோட லீடருக்கு துரோகம் பண்ணிட்டான். ஆனா அந்த பழி எல்லாத்தையும் என் மேல போட்டுன்னு அவன் ட்ரை பண்ணுவான். அதுக்காக அவன் என்னை தேடி வந்தாலும் வரலாம். அதனால நீங்க என்னைய தூக்கத்துல மட்டும் டிஸ்டர்ப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்க அசோசியேஷனோட லீடர் எனக்கு ஒழுங்கா தூக்கத்தை கொடுக்கல, அவன் என்னோட தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிட்டான்ற காரணத்துக்காக தான் நான் இவ்வளவு தூரம் வந்து அவனே போட்டு தள்ளிட்டேன். புரிஞ்சுதா? தூக்கத்தை மட்டும் கலைச்சீங்க, தூக்க கலக்கத்துல எவனை வேணாலும் தூக்கி போட்டு மிதிப்பேன், ஞாபகத்துல வச்சுக்கோங்கன்னு அவனுங்க எல்லாரையும் பார்த்து மிரட்டிக்கிட்டு இருப்பான். அவனுங்களுக்கு என்ன பேசுறதுனே தெரியாது. இப்ப நம்ம சகா நல்லா தூங்கி எல்லாம் எந்திரிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் கிளம்பி சதனேவலி ட்ரோப்புக்கு போவானா, அங்க போய் என்ன பிரச்சனை எல்லாம் பண்ண காத்திருக்கான்றதை நம்ம அடுத்த வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.